அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
யார் எங்கே?
ஐயா
வெளிநாடு சென்றவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆமாங்க.
நாடெங்கு மாவிலை தோரணங்கள், மாணிக்க தீபங்கள், மங்கள வாத்தியம்
ஆஹா ஆகட்டும்.
எல்லாத்தையும் கட்டுங்க, எல்லாத்தையும் ரெடி ஆக்கிட்டா.
முழங்க.
இளவரசி இளவரசமா வந்துக்கிறாங்க பாரு.
இந்த வட்டாங்க பாரு, வட்டாங்க பாரு.
பாசம் என்னும் ஓர் வழி வந்த பாசமலர் கூட்டம், ஆடும் அழகை ரசிப்பது தானே வாழ்க்கை பூந்தோட்டம்.
பாசம்
மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவிய சிந்து, பாட வேண்டும் காவிய சிந்து. நினைவுகள் எந்த நாளும் நானா மறவே உன்னை, நானா மறவே, நானா மறவே உன்னை, நானா மறவே. நல்ல குடும்பம் ஒளிமயமாக வீடு என்னும் கோவிலை வைத்த வெள்ளி தீபங்களே, நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே. நாடு வீடு உங்களை நம்பி நாங்கள் தானே அண்ணன் தங்கை. தாங்கிடும் இதயம் என்றும் நானா மறவே உன்னை, நானா மறவே, நானா மறவேன் உன்னை, நானா மறவே.
வற்றாத வளங்கான உயர்ந்த பண்போடு ஒற்றுமை நிலவோடு நேர்மை என்னும் பீடத்தில் ஏறி நீதி நேரி தவறாமல் ஆட்சி புரிந்து வரும் என்னுடைய தாய் தந்தையே, உங்களுடைய இரு செல்வமுடைய வணக்கம் அம்மா, வணக்கம் அப்பா.
வணக்கம்ப்பா.
இந்நருமை செல்வங்களே, அன்பால் அமுதூட்டி தன்பால் தேரோட்டி வெள்ளி கிண்ண தமிழத்துவ நிலவை காட்டி வருங்காலத்தில் வாழக்கூடிய செல்வங்களே, நீங்கள் இருவரும் இன்று போல் என்றென்றும் இருக்க வேண்டும் என்று உன் தாயும் தந்தையும் உளமாற வாழ்த்து.
அப்பா அப்பா அப்படியே ஆகட்டப்பா.
நீங்கள் இருவரும் நலமோடு இருக்கணும்டா.
சரிங்கப்பா.
நல்லதப்பா. அம்மா கிட்ட வணக்கம் போடுவான்.
அம்மா எங்களை வாழ்த்துங்களம்மா.
நல்லா இரு மகனே,
நல்லா இரு மகளே.
உனக்கு நல்லா இருக்கா? சமையா இலவசமா எப்படி
நல்லா இருக்கப்பா, நல்லா இருக்கேன், சௌக்கியமா இருக்கேன்.
நல்லா சாமியா? என்ன லவ் பண்றியா?
ஏய் என்னடா
ஏய் என்னடா
லவ் பண்றதுக்கு
இது?
கேக்குற?
வெளிநாட்டு போனாங்க.
காலம் மாறி போச்சுங்க. அது அது போறது திரும்பி வச்சா தெரியல, அதே தள்ளி போதுங்க. அதுக்கு தான் கேட்டேன் நான் முதல்ல.
என்னடா வாயில அவ்வளோ ஒரு சுலுவா வருது லவ் பண்றதுனா?
இதெல்லாம் போ சகஜமாகி போச்சுமா. நீ வேற ஆயா வேலை பண்றாங்க, ஒண்ணு என்ன பண்றது?
டேய் டேய்
சரிங்க, நல்லா இருக்கிறியா?
ஆயா லவ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறா.
உன்னை எப்போ பார்த்தது நான், அமட்டும் முள்ளில பார்த்தது.
அது சரிதான். சிறிய பிள்ளையா இருக்கும்போது வெளிநாடு போனோம் நாங்க பட்ட படிப்பு படிக்கிறதுக்கு.
இப்போ எங்க தான் போயிருந்தா? வெளிநாடா?
ஆமா.
நான் கூட வெளிநாடு போனுங்க, நான் கூட போனேன்.
நீ கூடவா?
ஆமா ஆமா, அமெரிக்காலேருந்து கூப்பிட்டாங்க.
சரி, எப்படி போன? யார் யாரு? ம், யார் யாரு யாரு?
3 பேர் வர சொன்னாங்க. நாங்கள் 3 பேர் செலக்ட் ஆனோம். ஆந்திராலும் சிரஞ்சீவி, கேரளாவில் மம்டி, தமிழ்நாட்டில் கோவிந்தசாமி.
ஆ, மம்டி. உன் பேர் கோவிந்தசாமியா?
3 பேரும் கூப்பிட்டாங்க. எதுக்கு?
எதுக்கு?
ஸ்காலர்ஷிப்பு 10 கோடி ரூபாய். ஒரு கேள்விக்கு பதில் சொன்னான், ஒரு கேள்விக்கு பதில் சொன்னா 10 கோடி ரூபாய்.
10 கோடி. சபாஸ். ஒரு கேள்வி தானே சொல்லிட்டு வாங்கிட்டு வர வேண்டியது தானே.
அதனால நாங்கள் 3 பேர் செலக்ட் பண்ணி நாங்கள் 3 பேர் போயிட்டோம்.
போயிட்டீங்க.
அமெரிக்காவுக்கு போய் இறங்கிட்டோம்.
சரி.
எங்களுக்கு ரூமெல்லாம் குத்துட்டாங்க.
ம்,
5 ஸ்டார் ஹோட்டலில் போய் சாப்பிட்டு கிப்பிட்டு பத்துன்னு தூங்கிட்டோம். கேள்வி கேட்க கூப்பிட்டாங்க.
கூப்பிடுறாங்க.
முதல்ல ஆந்திராக்காரனை கூப்பிட்டாங்க.
சரி,
டேய் உனக்கு 10 கோடி கொடுத்தா என்னடா பண்ணுன்னு கேட்டாங்க.
என்ன பண்ணுவேன்?
அவன் முதல்ல சிரஞ்சீவி சொன்னான், திருப்பதிக்கு ஜனங்களும் ஒஸ்தாலு எல்லாருக்கும் நான் ஹோட்டலில் சாப்பாடு செஞ்சு போட்டலாரு, அது இலவசமாக சார் ரூம்பு கும்பு அப்படின்னு ஏதோ ஒன்று சொன்னான் அவன்.
இலவசமா, ஏதோ இலவசமா செய்யற மக்களுக்கு.
சரி பரவாயில்ல, ஏதோ ஒன்று செய்ய போகிற 10 கோடி குத்தா நீ போய் உக்காடுறான்ட்டாங்க.
ஆமா. சரி சரி,
அப்புறம் கேரளாக்க மம்டி கூப்பிட்டாங்க.
அவரை கூப்பிட்டாங்க.
டேய் 10 கோடி குத்தா நீ என்ன பண்ணுன்னு கேட்டாங்க.
ஆ,
நான் சபரிமலை வர பக்தருக்கு இலவச டாக்ஸியில் விடுவேன், ஆமாம் அங்கங்கே இலவசமாக எல்லாத்தையும் செய்வேன், அன்னதானம் போடுவேன் அப்படின்னா.
ஓ, இலவசமா டிராவல்ஸ் அவர் சொல்லிட்டாரு.
சரி பரவாயில்ல, இதுவும் நல்லா தண்ணி போய் உக்காடுறாங்க.
சபாஷ். ஆமா,
அது தமிழ்நாட்டுக்காரர் கோவிந்தசாமி என்ன கூப்பிட்டாங்க.
உன்னை கூப்பிட்டாங்க.
என்னை கூப்பிட்டு கேட்டாங்க, 10 கோடி குத்தா நீ என்னடா பண்ணுன்னு கேட்டாங்க.
ஆமா, நீ என்ன பண்ணுவ அப்படின்னு உன்னை கேட்டாங்க.
நான் தமிழ்நாட்டுக்காரன்ல, நான் வித்தியாசமா இருப்பேன், என்னடா பண்ணுன்னு கேட்டாங்க.
ஆமா, வேற லெவல் ஆச்சு கேட்டாங்க.
10 கோடி சரியாகுதா இல்லையான்னு எண்ணி பார்ப்பேன்னு.
அட அப்பா, போய் சேரடான்னு ஒன்று அனுப்பிச்சிட்டாங்க.
நீ வேலைக்கு ஆக மாட்டே போடா கம்யூனிட்டி சேர்த்துட்டாங்க. இல்லைன்னா அது போல் 4 கம்பெனி நான் ஆரம்பிச்சிருப்பேன். நான் என்ன பண்ணுறது?
4 கம்பெனி ஆரம்பிச்சுட்டு லோன் போட்டுருப்பேன்.
சரி பரவாயில்ல விடு, வெளிநாட்டு போய் பட்ட படி படிச்சேன், வெளிநாட்டு படிப்பா உள்நாட்டு படிப்பா செக்கிலிட்டு ஆட்ட போகிறேன்.
ஆமா, சோதனை செய்து பார்க்க போறேன்.
கேள்வி கேட்க போறேன், நீ பதில் எப்படி சொல்றேன்னு பார்க்க போறேன்.
கேள்விதானே, தெரிஞ்ச வரைக்கும் சொல்றேன்பா.
சரி சொல்லுவியா?
ஆ,
சரி. பண்ணா வெளுக்காத வெள்ளையும் உடையா செய்யாத பாண்டமும் வானமே பெய்யாத மழையும் மூணும் சேர்ந்து ஒரு பொருள். என்ன செப்பு? நீ என்ன மாட்டாரு கமான்.
இது கேள்வியா?
ஆமா
நாங்க படிச்ச பாடத்துல கூட வரலையே பேர்பட்ட கேள்வி.
வராதுங்க, டிக்ஷனரி கலரணும், நம்ம தான் கலரணும்.
என்னதான் டிக்ஷனரி கலர்னா கூட மறுபடியும் கேளு.
பண்ணா வெளுக்காத வெள்ளையும் உடையா செய்யாத பாண்டமும் வானமே பெய்யாத மழையும் மூணும் சேர்ந்து ஒரு பொருள்.
இல்லை, பாண்டமும்
என்ன செப்பு? நீ என்ன மாட்டாரு கமான்.
எனக்கு தெரியலப்பா, தெரியல.
தெரியலையா? ஓ My God, America படிப்பு பேக் வாங்குதுப்பா, பேக் வாங்குது.
தெரிஞ்ச அதெல்லாம் சொல்றதுக்கு அப்பேற்பட்ட பொருள் என்னதான்?
நான் கேட்ட கேள்வி பதில் என்ன தெரியுமா?
என்ன?
தேங்காய்.
தேங்காவா?
ஆமா, அதை உடைச்சா உள்ள வெள்ளையாகுது பாரு, அது ஒன்னா வெளுக்காது.
அதனுடைய விளக்கம். ஆமா. அடடே, ஓடு.
மேலே ஓடு, அது உடையா செய்யாத பாண்டம், உள்ள தண்ணி, வானமே பெய்யாத மழை, இது மூணு ஒரு பொருளா தான்.
ஓ, தண்ணி. சபாஷ்.
Understanding?
No problem, very good.
I am understanding. Okay சரி, இன்னொரு கேள்வி.
எப்படி?
ஏய், 1 1 எத்தனை தெரியாதா?
ஆ ம் என்னடா 1 1 2 என்னங்க பேசுறா?
1 1 2. இது யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க. ஆமா.
என்ன பேசுறா?
என்ன எங்க ஏய், எங்க படிச்சாலும் சரி 1 1 2 தான்.
அமெரிக்கா படிப்பா படிச்சீங்க, நீ ஓபி அடிச்சு வந்துக்கிற நீ கிடையாது. 1 1 எத்தனை தெரியுமா?
எத்தனை?
1 1 11.
அது எப்படி?
ஆமா, 1 ஆச்சா?
ஆமா,
1 ஆச்சா? எத்தனைடா தெரியுது? பின்ன
பார்வைக்கு 11. நான் கூட்டல சொன்ன 1 1 2.
கிடையாது. நான் அப்படியா?
ஆமா, 2.
சரி, 1 1 கூட்டினா எத்தனை வரும்? கிடையாது.
என்ன
1 1 கூட்டினா 4 வரும்.
அது எப்படி 4 வரும்?
4 வருங்க.
எப்படி?
ஆ சொல்லுமா?
ஆமா ஆமா.
1 1 2, கூட்டத்தில் ஒரு 2, மொத்தம் சேர்த்தா 4 வரல?
பா, இது ரெண்டுத்தையும் சேகணும், கூட்டத்தையும் சேகணும்.
ஆமா, 4 வரல. அது நான் விட்டு போட வைக்கியா?
கணக்கு வாஜாரில் போயிடா நீ.
ஆ யாரு பரவாயில்ல. சரி வீட்டை விடு.
சரி, 2 வரணும்.
2 வரணுமா? அதுக்கு ஐடியா இருக்குது.
எப்படி?
1 1 2, கூட்டத்து ஒரு 2, மேலே 2 கேசிட்டு கீழே 2 நிற்கும்.
ம்,
எப்படி இதெல்லாம் அப்படிதாங்க.
எப்படி இதெல்லாம்?
நாங்களாம் வேற லெவலில் படிச்சுக்கிறோங்க நாங்கள்.
ஓஹோ, சரி சரி சரிதான் சரிதான்பா.
தெரியுமா? என்ன பேசுற நீ? என்ன பேசுற? சரி, லாஸ்ட்டாக ஒரு கேள்வி.
எப்படி?
ஆண்டவன் எலிக்கா வால் வச்சான்.
இது கடவுளுடைய படைப்பு,
என்னை பச்சான் வால் வைக்கல, உன்னை பச்சான் வால் வைக்கல, எலிக்கு மட்டும் ஏன் வச்சான்?
மனிதனுக்கு கிடையாதுப்பா.
ஆ ஆட்டுக்கு ஏன் வச்சான்னு எனக்கு தெரியும்.
ஆட்டுக்கு வச்சிருக்கிறான். என்ன அப்ப மாட்டுக்கு என்ன?
அது புடுக்கு போட்டா தள்ளி விடுறதுக்கு. மாட்டுக்கு ஏன் வால் வச்சான்னு எனக்கு தெரியும். கொசு உட்காந்தா தள்ளி விட்டு கிடக்குறதுக்கு.
இப்ப நாய்க்கு,
நாய்க்கு ஏன் வால் வச்சான்னு எனக்கு தெரியும். ஏன்னா சாப்பாடு போட்டால் நன்றி சொல்ல ஆட்டு போயினே இருக்கும்.
குரங்குக்கு ஏன் வச்சான்
குரங்கு ஏன் வால் வச்சான்னு எனக்கு தெரியும். மரத்துல கீழே சுற்றி நிற்கிறதுக்கு. ஆனால் எலிக்க வால் வச்சான்.
தெரியலப்பா.
அந்த எலி எப்போ சாவுதா பூச்சி போய் போடத்தான்.
செத்துட்டா தூக்கி போறதுக்கா
எலிக்கு வாழ வச்சான். நமக்கு 4 பேர் ஆள வச்சான்.
ஆளை வச்சான்.
உனக்கு சாரிங்க சாரிங்க சாரி. உங்களுக்கு நாட்டு நிகழ்ச்சி உண்டு.
அப்படியா?
பிரமாதமா ஆடுவா.
ஆ,
நாட்டுப்புற கலை கலக்கு கலக்குன்னு கலக்குவான்.
அழுக்குவாளாம்.
ஆமா, உனக்குன்னே ஏற்பாடு பண்ணிட்டு வந்துக்கிறேன்.
ஏ, வர சொல் முதல்ல.
இப்ப பாரு, கூப்பிடுறேன் பாரு. ஓடி வாங்கோ.
நாட்டிய கலையை பாருங்க.
வர வர வர. இங்க ஆடின்னு இருப்பான். இல்ல இல்ல, இவன் துண்ணுட்டு பாத்ரூம் வரல போல இருக்குது. அதான் குளிக்க நடக்கிறான்.
பாதி அட்ட பையனா நான் போறேன் எனக்கு தலை தெரியும்.
ஏன் நான் கூட அப்படித்தான் வரலன்னு வச்சு குளிக்க கிடப்போம். அதே மாதிரி குளிக்குங்கிறா. ஏமா சாப்பிட்டு கொஞ்சமா தான் சாப்பிடப்பா.
நான்லாம் கொஞ்சமா தானே சாப்பிடுறேன்.
அது கட்டிங்கன்னு இருக்கு, அதான் குளிக்க கிடக்குறாங்க வந்து. அதுவும் அவரே குளிங்க கிடக்குற. ஆ சரி பரவாயில்ல இருக்கட்டான்.
அவரு என்ன பண்ணுவாரு பாவம்.
ஏமா பாரு, உன்னை எதுக்கு மாட்டின்னு வந்துக்கிறேன்.
எதுக்கு அவர்?
பாரு, இளவரசர் வந்துக்கிறார்.
ஐயா வணக்கம்.
ஆமா, இது இளவரசி அம்மா.
வணக்கம் வணக்கம். அவங்களா?
ஆமா, இவரு என் ஜாமானு.
வணக்கம்மா. உங்க ஜாமான்
ஏன் அவர் என்ன வெளியே போட்டிருக்காரு ஜட்டி?
அவர் சட்டி எப்பவுமே வெளியே தான் போடுவார் அவரு. புது மாடல் அது.
ஆஹா,
இது யார் தெரியுமா? இது இது நாலாவது இருக்கு.
யார் இந்த அம்மா?
ஏய் ஏன் அப்படியே சொல்ல மகாராணி சொல்லு.
ஏய், உன்னை கேட்டாங்களா மகாராணி சொல்லு.
அது எப்படி அவங்க சட்டுன்னு கேட்டாங்கன்னா
ஏன் நீ அதெல்லாம் சொல்ல தேவையில்ல.
பேத்தின்னு கேட்டாங்கன்னா கேளா. ஏமா அந்த அம்மா பார்த்தா எப்படி இருக்குதா?
பேத்தி மாதிரி இல்ல, இவங்களுக்கு பேத்தி மாதிரி இருக்குது.
அது ஒன்றும் போச்சு போ.
அப்ப என்ன வேணும்?
கொள்ளு பேத்தி.
கொள்ளு பேத்தி.
என்ன பார்த்தா அப்படியே தெரியுது.
நீ வேற
அப்படி இளமையா இருக்கிறீங்கம்மா.
மோ சம்சாரமா நாலாவது.
சிரிப்பு தான் உடனே. எத்தனாவது?
வாய மூடுறா.
நாலாவதா?
எங்கேயும் வேலை போல தள்ளி விட்டாங்க.
இதுவா?
ஏண்டா என்ன பார்த்தா
ஏன் வேலை போகலன்னு கேளு.
ஏ
எப்படி?
ஏன்னா சில பேர் இப்போ மாப்பிள்ளை பார்த்துக்கிறான், முத்தங்க குத்தா உதட்டு எடுத்துக்கு போகுதுன்னு சொல்லிட்டு எவனும் கட்டிக்கல.
ஆமா. ஏன் என்ன
உதட்டு பாரான் பெல்ல ஈன்னு
அம்மா காட்டுங்கம்மா.
ஆள் ஈ காட்டு
ஏம்மா என்னம்மா?
அவங்க தானம்மா சொன்னாங்க.
ஈ காட்டு.
ஈ காட்டுங்க.
ஏண்டா ஒரு மகாராணி கேட்கற கேள்வியாடா இதெல்லாம்?
பின்ன நான் தான் கேட்பேன், வேற ஊராம்பிட்ட வந்து கேட்பாங்க.
உன்னை வந்து மகாராணி தான் சொல்ல சொன்னாங்க. இந்த விளக்கத்தெல்லாம் விளக்க சொல்ல உன்னை.
சரி பரவாயில்ல இருக்கட்டும்.
எங்க அம்மா அசிங்கப்படுத்தாதீங்க.
இல்லை இல்லை எனக்கு கல்யாணம் அடுத்த வாரம் வந்துரு நீ.
ஏன்
ஏன் மொழி எதுனா வேணுமா?
ஆ தேங்காய் திருவுத்துக்கு.
எப்படி திருவருத்தா போட்டு?
சரிம்மா, நாட்டு புறக்கால சிறப்பானட்டும்.
ஆஹா, எப்படி திருவுதுன்னு சொல்லி காமிச்சாதான்
வாயை தரக வச்சு டரு டரு டரு.
நல்லா இருக்குமா?
நாட்டு புறக்கால சிறப்பாக ஆடு. கமான்.
நானும் ஆடினா வந்தம்மா
எல்லாரும் குத்துவாங்க. எப்பவுமே முன்னெல்லாம் குத்த மாட்டேன், பின்னா தான் குத்துவாங்க. எப்படி யாரும் ஏதாருன்னு பார்த்துங்க. கலையை பரப்பு.
எதிர்பார்க்க.
காமா சிறப்பு சிறப்பு. உம்மால சூப்பரா ஆடணுமா. முட்டி போடு முட்டி போடு முட்டி போடு. உம்மால பிரமாதமா ஆடணுமா. உம்மால சூப்பரா ஆடணும். உம்மால கீகின்னு கீச்ச. உம்மால டான்ஸுனா தான் டான்ஸு. உம்மால அந்திரு பண்ணிட்டு நீ
ஏ என்னடா எத்தனைங்க அம்மால?
என்னம்மா இதெல்லாம் புது டென்டில் போயிங்குதுமா.
என்னம்மா என்ன ட்ரெண்டில் போய்ங்குது?
2025 எவனா சண்டை வந்தானோ போட வடானா இப்போ கேயத்துல எட்டு ஒன்னே தான்.
ஆ
உங்க மேலே உங்க மேல என்ன உங்க மேலே புது மாடல் போயிங்குது.
இதவார் எங்க அம்மால கும்மால இழுத்த ஒப்பனை இழுப்பேன்.
ஆ இசுமோ சும்மா தான் குளிருக்கு உக்காந்துங்கிறான். இசுமோ அவனாவது ஜாலியாக இருக்கும். பனியில் பாவம் அழுதுங்க இருக்கிறான்.
ஐயா நான் வரேங்க, ரொம்ப நன்றி.
போ போ. ஆ
வரேன். ஐயோ பணங்கானோ
என்னம்மா என்ன என்ன பணமா
என்னதா இங்கே வச்சு பண்ணுமா?
அங்க வச்சு
இங்கே வச்சு பண்ணணும். நான் அரண்மனையில் அப்போருந்து வேலை செய்கிறேன், நான் எடுக்க மாட்டேன்.
ஆமா, நாங்க எதுக்கு எடுக்க போறோம்?
அவரும் அரண்மனையில் அப்போருந்து வேலை செய்கிறாரு, அவரும் எடுக்க மாட்டார். இவங்க இளவரசர் இளவரசி அம்மா இவங்களாம் எடுக்க மாட்டாங்க.
என்ன ஜந்துக்கள்னே தெரியலம்மா அந்த ஒரு பிறவி.
இங்கே புதுசாக கல்யாணம் வந்தான். பாவம் ஏழை வீட்லேருந்து வந்துக்கிறாங்க. ஒரு வேளை அவங்கன்னா எடுத்தாங்களே என்னவோ.
யாரு யாரு?
மகாராணி.
ஒரு நேரம் ஏழை வீட்டுல இருந்திருக்கலாம். இப்ப யாரு நாட்டுக்கே மகாராணி.
அப்படியா?
அவங்க ஏன் எடுக்கிறாங்க?
சரி பரவாயில்ல, பாத்துமா. என்கிட்ட எழுது இல்லையா? எல்லாம் கை காட்டுங்க.
ஐயா
காட்டுங்கம்மா. நீ காட்டு மன்னர், நீ காட்டு. அவர் எடு. நீ காட்டுமா.
எடுக்க போறோம்.
அவன் தான் நம்மள செக் பண்ண பார்த்தான்.
பாருமா.
என்னம்மா வேலை இதெல்லாம்?
பாருங்க பாருங்கப்பா.
என்ன இது வேலை?
பாருங்க, யாரு
நீங்களா ஒரு மகாராணியா?
அவன் தான் கையில கொடுத்தா.
அவன் கொடுத்தானே இந்த மாதிரி இந்த பணம் தான் இதுவான்னு பாருங்கன்னு காமிக்கிறதுல முதல்ல.
ஓ, நானும் லூசா மண்டல நான் கொடுக்கறதுக்கா? நான் ஏன் கொடுக்க? துட்டு ஒண்ணா நான் ஏத்துமா சரக்கு அடிக்கிறதுக்கா?
பாரு மகனே,
பாரு மகனே, வா.
ஆமா, ஆனா எங்க அம்மா கையில இருந்தது பணம், அதை மட்டும் பார்த்தேன். யாரு
மகனே,
அப்படிலாம் இல்ல. அவன் கீழ பத்திரமா வச்சிருப்பான்னு சொல்லிருக்கான்.
சரி, வாங்கிக்கம்மா, வாங்கிக்கம்மா.
கொடுத்துருமா.
என்ன சரியா இருக்குதா?
இன்னொருத்தர் பணத்துக்கு நான் ஆசைப்பட மாட்டேமா. நான் உன எவ்வளவு பேருக்கு கொடுப்பேன்.
இன்னொருத்தருக்கு ஆசைப்பட மாட்டேன். ரொம்ப
கஷ்டப்பட்டு ஆச்சு.
பாரு வல்லருமா நான்.
டேய்,
சாணிலாம் போட்டுச்சு.
இன்று ஆடலா வாரம் பாடலா பரவசம், கண்களுக்கு செவிக்கு விருந்தாகிவிட்டது.
அபாரம்,
இந்த ஆடலத்தை பாராட்டி அம்மா, உனக்கு நாடு வேண்டுமா, நகர் வேண்டுமா, பொன் வேண்டுமா, பொருள் வேண்டுமா?
பணம் வேணுமா?
எது வேண்டுமானாலும் கொடுக்க
தாராளமா கேளுமா, என்ன வேணும்னு கேளுமா.
எனக்கு இது வேணாங்க. எனக்கு எதுவுமே வேணாங்க.
கஷ்டப்பட்டு நாட்டு எதுவும் வேணாம்னு சொல்லக்கூடாது.
பிறவி நான் இப்பதான் பார்க்கிறேன், ஆசையே இல்லாத பிறவி.
இல்ல இல்ல,
ஏம்மா, வேற என்ன வேணுமா?
எது கேட்டாலும் தரோம், கேளுமா.
அப்ப நான் எது கேட்டாலும் கொடுப்பீங்களா?
தாராளமா.
உங்க அரண்மனை எதுனா எனக்கு ஒரு வேலை போட்டு கொடுக்குறீங்களா?
இவ்வளவுதானா?
நாங்களும் இதைதான் எதிர்பார்த்து
இல்ல, அந்த பொண்ணு சொல்லிச்சு.
ஏங்க, பாத்ரூம் கழுவ ஆள் இல்ல தேடி இருந்தேன்.
எஜமா. எஜமா, அந்த பொண்ணு பப்ளிக்கா எங்கிட்ட சொல்லிச்சு.
இருங்க, அது ஐயா சொல்றது
என்னன்னு?
ஏன்னா தெரு ஆடினாக்கா அவன் கூப்பிடுறான்.
எங்க?
ரொம்ப பேஜாராக்குதான்.
ஓ, ஆளை பார்த்த உடனே
எங்க கூப்பிடுறான்னு யாருக்கு என்ன தெரியும்?
ஆ.
ஆனா எங்க அசிங்கமா இருக்குது. ஆனா அரண்மனையில வந்து நான் ஆடுறேன், மன்னரா பார்த்து எதனா இடம் கொடுத்தா அங்கேயே தங்கின்னு மன்னர் கேட்டா நான் அப்பப்போ ஆடுறேங்க.
டேய், என் நாட்டில் ஏழை என்பது இருக்கக்கூடாது. என்னை போல் வாழ்வந்தால் மனிதன். அம்மா, நீ எப்போது என் நாட்டுக்கு நீ நாட்டியக்காரியா வந்தாயோ என் நாட்டிய வேலைக்காரியாக இருக்கிறார். எனது மனைவி நின்றானா ஒரு ஆளை தேடிந்தான்.
ஐயோ ஐயா, ரொம்ப நன்றிங்க.
அம்மா சொல்றபடி நீ வேலை செய்தா போதுமா?
இடம் போடுறேன்.
இங்க பாருமா, எங்க அம்மா என்ன சொல்றாங்களோ அந்த வேலை செய்தா போதும்.
மகனே,
என்னம்மா வேலை பாரு அவளுக்கு?
பாத்ரூம் கழுவ ஆளுன்னு தேடி இருந்தேன்.
சரி சரி, பரவாயில்ல, ஏதோ ஒரு வேலை.
ஒரு வேலை கொடுக்குறீங்களா, அது போதுமா?
பாத்ரூம்ல கழுவியா?
பாத்ரூம் கழுவுறதுக்கு ஆள் தேடி.
இதுக்கு முன்ன அந்த அம்மா தான் கழுவி
ஏதோ ஒரு வேலை விடுமா, அதுல போயிட்டு இருக்கு.
அம்மா, அது மட்டுமல்லாமல்
எந்த வேலையா இருந்தாலும் சுத்தமா செய்யணும்.
சுத்தமா செய்யணும்.
உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், தனி கெஸ்ட் ஹவுஸ் இருக்கு உனக்கு.
ஆமாம்மா.
எனக்கா?
ஆமா ஆமா, கெஸ்ட் போ போ போ.
உணவு உடை எல்லாமே
எல்லாமே இங்கே தங்கிடுங்க.
பின்னாடி இது பாரு, போ.
உடம்பு கட்டி அடி.
ஏமா
அவன் வந்தாலும் கச்சா பால் தரக்காத.
ஏண்டி, எனக்கு துணையா தான் வரணும், வெனியா வரக்கூடாது, சரியா?
நான் யாருக்கும் துணையா தான் இருப்பேன். வெளியே பாருங்க மாமா.
ஏம்மா, அதான் பேச்சு, நீ போம்மா.
போய் ரெஸ்ட் எடுமா, போம்மா.
ரொம்ப நன்றி.
ஓய்வெடு, ஓய்வெடு, போம்மா.
டாடா டாடா.
வரேன் மாமா.
மாமா.
மாமா, நான் போறவே இல்லை.
ஏய், சித்தி பொண்ணு.
ஏய், சித்தி பொண்ணுனாக்கா பொண்ணு
சித்தி பொண்ணு, அண்ணன்
இல்ல, இல்ல.
அண்ணன் தங்கச்சி.
அவர் எனக்கு மாமா முறை தான். எங்க பெரியப்பா பையன் அவரு.
எடி அப்பாடா.
என்னடா எந்த நாட்டுல இருந்து நான் வந்துக்கிறீங்க நீங்க? என்ன என்ன
ஆனா மாத்தி மாத்தி சொல்லுங்க தம்னு.
சித்தப்பா பொண்ணு பெரிய பொண்ணு மாமான்னு கூப்பிட்டுக்கிறீங்களே என்ன?
போமா, நீ போயிட்டு வா.
டேய்.